சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ நம்ம அவருடைய நிலைப்பாடை வச்சு தான் முக்கியமாக சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடன்பிறப்புகளால் ஒரு சின்ன மனக்கசப்பும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குது. மனக்கசப்பு நீங்க சந்தோஷம் வர்றதுக்கு இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களால் ரொம்ப நல்லா சந்தோஷங்கள், அவங்களுடைய படிப்பு, கல்வி, அவங்க பேசுகிற அந்த புத்திசாலித்தனமான விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் வந்து இது வரைக்கும் நிலவி வந்திருந்த சொத்து பிரச்சனைகள் இந்த மாதத்தில் நிறைய உங்களுக்கு உங்களை விட்டு விலகிறதுக்கும் அதில் எல்லாருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா உறவுகளாலையும் நண்பர்களாலையும் ரொம்ப சந்தோஷங்கள் கிடைக்கிறதுக்கு இருக்குது. ஸோ வெளிநாடு பயணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, வெளிநாடோ இல்லை வெளியூரோ போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இப்போ போயிட்டு வரலாம். சந்தோஷமான பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய கல்வியை வந்து படிப்பை வந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரமாக இருக்குது. குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுடைய கல்வியும் நல்லா இருக்குது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஆசிரியர் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப அதிர்ஷ்டமான நேரமாக இருக்குது. பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ பண்ணலாம். அது மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இல்லைனா ஹோட்டல் ரிலேட்டடாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கும் வேலையே அதில் பார்த்துட்ருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லது. 100% கலைத்துறையில் வந்து இப்போ வெற்றி வாய்ப்புகள் தான் உண்டு. எதிர்பாராத ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு இருக்குது. ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருக்கு முன்னாடியும் நல்லா தான் இருக்குது, குரு பயிற்சிக்கு அப்புறமும் நல்லா தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த ஒரு மாதம் வந்து ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்டமாய் கொடுக்குது. பேரண்ட்ஸுங்களால் குழந்தைங்களுக்கு நல்லது, குழந்தைங்களால் பேரண்ட்ஸ்க்கு நல்லது. கணவன் மனைவி உறவுகள் வந்து இப்போதைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் வந்து குதூகலமாக இருக்கும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை நீங்கள் திருப்பி கொடுத்துருவீங்க. ஸோ எதிர்பாராத நல்ல டேஸ்டான சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்காக போயிட்டு ஃபேமிலியோட கெட் டுகெதர் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கல்வியில் சந்தோஷம், அது மாதிரி கலையில் சந்தோஷம், அது மாதிரி எக்ஸ்ட்ரா ஹாப்பி லைஃப், அதாவது ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அந்த மாதிரி விஷயத்தில் கூட உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான காலகட்டமாக தான் இருக்குது. அது மாதிரி எதிர்பாராத பண வரவு உண்டு. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து எதிர்பாராத பண வரவு உண்டு. எதிர்பாராத புதிய உறவுகளும் உண்டு. அந்நியர்களால் ரொம்ப நல்லது, மூத்தவர்களால் நல்லது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது, நன்மைகள் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்.
என்ன இருந்தாலும் உங்களுக்கு இஎன்டியில் மாத்திரம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா மூன்றாவது இடத்த சூரியன் வந்து தலைவலியை கொடுக்கறதுக்கு இருக்குது. அந்த தலைவலிக்கு வந்து சரியான மருத்துவம் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும், க்யூர் ஆகும். பெருசாக வேறு எதுவும் பிரச்சனைகள் கிடையாது. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண்கள் பார்த்தீங்கன்னா 1, 5 உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள். பச்சையும் ஆரஞ்சும் உங்களுக்குடைய அதிர்ஷ்ட நிறங்கள். நீங்கள் எப்போவுமே கனக புஷ்பராகமும் ரூபியும் star ரூபியும் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப அற்புதங்கள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் யாருக்காவது கோதுமையில் பண்ணின சப்பாத்தியோ இல்லைன்னா கோதுமையோ தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். தந்தையுடைய சொத்தும் உங்களுக்கு வந்து சேர்றதுக்குரிய நேரமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.